வாழ்க்கையில் பல தோல்விகளையும் ஏமாற்றங்களையும் சந்தித்த நபர் ஒருத்தர் ஒரு சாயந்தர நேரம் ரொம்ப சோர்வாக ஒரு கடலோரம் கடல் அலையெல்லாம் வெறித்து பார்த்த மாதிரி அப்படியே உட்காந்துட்ருக்கிறார். அவருக்கு பக்கத்தில் ஒரு பழைய சாக்கு நிறைய சின்ன சின்ன கற்கள் இருக்கிறத அவர் பார்க்குறார். தன்னுடைய வாழ்க்கையை நினைத்து புலம்பிக்கொண்டே அந்த கற்கள் ஒவ்வொன்றும் எடுத்து கடல் அலையின் மேலாக அப்படியே தூக்கி வீசிக்கிட்டே இருந்தார். சூரியன் அஸ்தமிக்கிறது. அப்போது அந்த சாக்கு மூட்டைக்குள்ள இருக்கிற கொஞ்சம் கற்கள் மின்னத் தொடங்கியது. அந்த அழகான வெளிச்சத்தை பார்த்த உடனே வேக வேகமாக இந்த நபர் அதை எடுத்து பார்க்குறாரு. அது எல்லாமே விலையுயர்ந்த முத்து கற்கள். அடடா, இவ்வளோ நேரம் கடலுக்குள்ளே வீசுனது எல்லாமே இந்த கற்களான்னு சொல்லி அவர் தன்னைத்தானே நினைத்து புலம்பிக் கொண்டார். இறுதியில் அந்த கொஞ்சம் கற்களை எடுத்துகிட்டு போய் புதுசாக வாழ்க்கையை ஆரம்பிக்க தொடங்கினார். பாருங்க, இதை நம்ம எப் எதற்கு ஒப்பிடலாம் அப்படின்னா காலங்களுக்கு ஒப்பிடலாம். அந்த விலையுயர்ந்த கற்களைப் போலத்தான் காலம். டைம் is gold அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போயிடுச்சு, மறுபடியும் அதை நம்ம பார்க்க முடியாது. இப்போ இருபத்தி நாலுக்குள்ளாக நாம் போயிட்டுருக்கிறோம். இந்த வருடத்தில் ஒவ்வொரு நொடியும் நமக்கு முக்கியம். அப்படி நினைத்து நம்ம வாழ தொடங்கும் பொழுது நம்ம ஆச்சரியமான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் பார்க்க முடியும். இதைத்தான் சாலமோன் நீதிமொழிகளில் ஆறாம் அதிகாரம் ஏழாம் எட்டாம் வசனத்தில் எறும்புவை எடுத்துக்காட்டாக சொல்லி நமக்கு ஒரு அற்புதமான காரியத்தை சொல்லித்தர்றார். அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும் கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கும். மழைக்காலம் வர்றதுக்கு முன்னாடியே எறும்பெல்லாம் தயாராயிரும். ஸோ அதை போல் நாமும் கூட அந்தந்த காலத்தில் என்னென்ன செய்யணுமோ நேரம் அறிந்து காலம் அறிந்து நாம் ஓட வேண்டும். அப்படி செய்தால் பின் நாட்களில் மனம் மகிழ்ந்து மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு சாட்சியாக இருக்க முடியும். காலத்தை விரயமாக்க வேண்டாம். இந்த வருடத்தில் இருக்கிற ஒவ்வொரு நொடியும் முக்கியம் என்று நினைத்து ஓடுவோம். கர்த்தர் தாம் இந்த வசனத்தின்படி உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. நன்றி.